இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க, கஷ்டப்படுற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கூலி வேலை செய்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, மாச சம்பளக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா,
காதுல கிடக்கிற கம்மலை அறுத்து எடுத்துட்டு போறாங்க. மனிதாபிமானம் இல்லை.
பன்னெண்டு லட்சம் மட்டும் நோ டேக்ஸ்னு கொண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க.
முக்கியமாக மாப்பிள்ளையாக வரவர் வேண்டாம் சொல்லணும். அதுதான் அங்கே இருக்குது. நீங்கள் தான் அதுக்கு.
சார், இப்போ தங்க விலை வந்து சவரனுக்கு அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்கு. ஒரு கிராம் வந்து ஏழாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப இருக்கிறவங்க வந்து யாரும் வந்து வாங்குற மாதிரி நிலமையில இப்போ இந்த கவர்மெண்ட்டோ அரசாங்கமோ அந்த மாதிரி வகி வழி வகுக்கலை. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பணக்காரவங்கள தான் அது வாங்குற மாதிரி ஒரு பொருளாக உருவாகிட்டு இருக்கு. சாமானிய பக்கம் கூலி வேலை செய்கிறவன்லாம் வந்து அவன் வந்து ஒரு ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ மாதம் சேர்த்து வச்சு வாங்குற மாதிரி தான் கிராம கணக்கில் தான் இருக்குது. இருக்கிறவங்க பணக்காரவங்களுக்காக தான் அந்த கவர்மெண்ட்டும் சரி இந்த அரசாங்கம் சரி அவங்களுக்கு தான் வழி வகுத்து கொடுக்குது. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க, கஷ்டப்படுற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கூலி வேலை செய்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா, மாச சம்பளக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா, சரி அவங்களுக்கான விஷயங்கள் பண்ணிட்டு போக தான் அது ஒரு பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த விலைவாசி இவ்வளோ அதிகமானது கொஞ்சம் வந்து கஷ்டப்படுற நடுத்தர குடும்பத்துக்குலாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இது கொஞ்சம் கவர்மெண்ட் கன்சிலேட் பண்ணி மத்திய அரசு கன்சிலேட் பண்ணி கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும்.
இப்போ பணம் ஜ இருக்குது, ஜனங்கிட்ட பணம் இருக்குது. ஆனால் அந்த பணத்தை வச்சு வீடு வாங்க முடியல, லேண்ட் வாங்க முடியல. ஏன்னா அதெல்லாம் எங்கேயோ போயிடுது. ஒரு கோடி ரெண்டு கோடி வீடு வாங்க முடியாது. ஆனால் பணம் வச்சுருக்காங்க, அதை வீட்டிலே வச்சுக்க முடியல. அதை ஆனால் கொஞ்சம் சேவிங் பண்ணணும் அப்படின்னு நகை வாங்குறாங்க, வாங்குறவங்க இருக்காங்க. முன்ன மாதிரி வாங்குறது அவ்வளோ இல்லை, ஆனால் குறைஞ்சி போச்சு. ஒழிய வாங்கு வாங்குறவங்க வாங்கி தான் இருக்காங்க, கொஞ்சமாக வாங்குறாங்க. ரொம்ப எக்ஸஸாக இருக்கிறவங்க இப்போ பிளாக் பண்ணி பிளாக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக கோல்டு போகிறது, பிளாட்டு போகிறது, ஃப்ளாட்டு போகிறது. சேலரிடு எம்ப்ளாயிஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க, அது தெரியுது. முன்ன மாதிரி ரொம்ப வாங்குறது இல்லை. ஆனால் போக போக வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து இப்போ அவங்க மைண்ட் செட்டு மாறி இருக்கு. அதனால் அவங்க அவங்க நிச்சயமாக வாங்க மாட்டாங்க. இப்போ இந்த ஜெனரேஷன் ப பழைய ஜெனரேஷன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். வாங்குறது குறைக்கிறது, போக போக வாங்குறது குறைஞ்சி போய்டும் தான் நான் நினைக்கிறேன்.
எவ்வளோ விலை போனாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்கும்போது தங்கம் விலை ஜாஸ்தியாகி தான் இருக்குது.
கோல்டு வந்து இது இன்டர்நேஷ்னல் கரன்சி சார். வேர்ல்டில் எவன் எல்லாம் வாங்குறானோ அவன் தான் இது இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆங்கில் வாங்குறான். ரெண்டாவது அப்ரிசியேஷனில் வாங்குறான். அப்ரிசியேஷனில் வாங்குறவனால தான் இது மேலே போயிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இது இன்வெஸ்ட்மெண்ட், இது யூஸ் பண்ணுறது வாங்குறத விட அப்ரிசியேஷன் வாங்குறவன் தான், ஆன்டிசிபேட் பண்ணி அப்ரிசியேஷன் வாங்குறவன் தான் அதிகம். இப்போ டேக்ஸு நிறைய பேர் இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. இம்போர்ட் பண்ணுற இம்போர்ட் டியூட்டி இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால என்ன local local gold may go up fast. அதான் நடந்துட்டு இருக்கு. சொல்கிற மாதிரி ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்னா கூட ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் ஜென்ரேஷனும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கில் தான் வாங்குறாங்க. இன்வெஸ்ட் பண்ணி, ஆனால் வாங்குற அத்தனை பேரும் கொண்டு போய் பேங்க்கில் லாக்கரில் வச்சுட்டு பூட்டிட்டு கல்யாணத்துக்கு ஒன்றாக்கா அங்கே ஒன்றாக்கா எல்லாம் ஆர்டிஃபிஷியல் கோல்டு தான் யூஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அது வேறு அது வேறு மார்க்கெட். இதான் நடந்து நடைமுறையில் இதான் நடந்துட்டுருக்கு.
வேறு ஹேண்ட்மேட் கிராஃப்ட் போட்டுக்கலாம். தங்கம் தான் போடணும்னு இல்லை, இல்லை நம்மளே செஞ்சு போட்டுக்கலாம் ஹேண்ட்மேட் கிராஃப்ட்.
இப்போது எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு மஞ்சள் தண்ணி இதுவுக்கோ சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்கோ நம்ம வந்து ஒரு ஒரு கிராம் பண்ணலாம், இல்லை ஒரு கால் சவரன் பண்ணலான்னா கூட நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் வந்து பண்ணுறது ரொம்ப இப்போ வந்து கஷ்டம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ஏறினது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டில் எந்த ஒரு பொருளை நம்ம வாங்கி இது பண்ணாலும் தங்கத்தை தான் வந்து நம்ம வந்து வாங்குவோம். எதனா சேவ் பண்ணணுன்னாலும் மண்ணுலேயும் பொண்ணுலேயும் சேவ் பண்ணுங்கன்னும் போது இப்போது எல்லாமே இப்போது ரேட்டு ஏறிட்டு இருக்கிறதுனால எங்களை மாதிரி குடும்ப தலைவிங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி மிடில் கிளாஸ், அதுக்கு கீழே இருக்கிற லோவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
இப்போல்லாம் வந்து எல்லாமே ட்ரெண்டே மாறிடுது. அப்போ மாதிரி கிடையாது. நாற்பது சவரன் போடுங்க, ஐம்பது சவரன். இப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்காங்க. அதனால் வந்து பேரண்ட்ஸ்க்கு கவலை இல்லை. ஆனால் பேரண்ட்ஸ் கவலைப்படுவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ பொண்ணு பெற்ற இப்போ பொண்ணு இருக்கிறவங்களாம் ஐயோ எப்படி இது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் அன்டைஜஸ்டபிள் தான். ஆனாலும் பசங்க வேண்டான்னும் போது அவங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் முக்கியமாக மாப்பிள்ளையாக வரவர் வேண்டாம் சொல்லணும். அதுதான் அங்கே இருக்குது. நீங்கள் தான் அதுக்கு
ம் சரி, ஓகே.
வேற ஒன்றும் கிடையாது. உங்ககிட்ட தான் இருக்குது எல்லா வேலையுமே.
அதான்
அப்பா அம்மா கவலைப்படாமல் இருக்கிறதுக்கும் பொண்ணு கவலைப்படாமல் இருக்கிறதுக்கும். எல்லாரும் நூறு சவரன் போடுங்க, இரநூறு சவரன் போடுங்களா, அதெல்லாம் காண்ட் ஈவன் இமேஜின். இப்போல்லாம் பண்ணவே முடியாது. பட் it is worth. நீங்கள் எவ்வளோ காலம் போனாலும் ஏறிட்டே தான் போகுது. அதனால் ஒர்த்து தான், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக மற்றவங்கள போட்டு நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லைங்களா? எல்லாருமே வந்து ரிச் பீப்புள் கிடையாது. ரிச்சு, புவர், மிடில் கிளாஸ் அப்படி தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணட்டும்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையாக வரவங்க கொஞ்சம் அனுசரணையாக இருந்தாங்கன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் ஹாப்பி, அவ்வளோதாங்க. அதான் மெயின், வேறு ஒன்றும் கிடையாது. எது எப்படி ஏறினாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கணும். நம்ம அதே அப்போ இருந்த இதுவே இருக்கக்கூடாது. அப்போ நூறு சவரன் இரநூறு சவரம்லாம் போட்டாங்க, இல்லைன்னு சொல்லலைங்க. இப்போ அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்தோன்னு வச்சுங்க, அது வந்து ஒருத்தருக்கும் கல்யாணமும் நடக்காது. எல்லாரும் தனித்தனியாக வாழ்க்கையை இது பண்ண வேண்டியதான். அப்புறம் லிவிங் டுகெதர் அந்த மாதிரி இதுக்கு போயிட்டாங்கன்னா அதுவும் ரொம்ப கஷ்டங்க. அதனால் நம்ம அந்த அதாவது அந்த பீரியடுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அங்கே தான் இருக்குது.
தங்கமே வேண்டாங்கிற அளவுக்கு போடும். ஏன்னா கடத்துறாங்க, பதுக்குறாங்க, வெளிநாட்டில் கொண்டு சேர்த்து வைக்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு இல்லாதப்பட்டவங்க ரொம்ப கஷ்டம் படுறோம். தங்கம் மேலே ஆசையே போச்சு. தங்கம் இல்லாமல் நம்ம கட்டிக்கிற சூழ்நிலை வரணும். பத்து சவரம் போட்டால் போதும், அஞ்சு சவரம் போட்டது போதுங்கிற சூழ்நிலைக்கு வந்தால் தான். இல்லை தங்கம் வாங்க யாருமே போகக்கூடாது. தங்கம் தங்கம் ஏன் அலையணும்? கவரிங் நகைக்காகவே கூட கொலை நடக்குது. எதுக்காக அந்த தங்கத்தை போட்டு நம்ம திரியணும்?
எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இதுவாக தான்.
தங்கமே வேண்டாம். தங்கம் போட்டாலும் அழகு கூட போதா? இப்போ எவ்வளோ மாற்று பொருள் வந்துருச்சு. நாங்கள்லாம் கவரிங் தான் போட்டு சுற்றுறோம், நல்லா தான் இருக்கோம். தங்கமே வேண்டாங்கிற அளவுக்கு போயிடுச்சு மனசு. தங்கம் தேவையில்லை. தங்கம் ஏன்னா ஒரு காதை ஒரு உயிர் காதில் கிடக்கிற கம்மலை அறுத்து எடுத்துட்டு போகிறாங்க. மனிதாபிமானம் இல்லை. ஒரு வயசானவங்களை அதை வச்சு எத்தனை நாளைக்கு வாழ்வாங்க? பத்து நாளைக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு சாப்பிட முடியுமா? அதுக்கப்புறம் நீ ஆறாவது நாள் நீ என்ன பண்ணுவ? அப்படி யோசித்தா ஒரு கொலையும் க கொலை குற்றம் நடக்காது. தங்கத்து மேலே மோகம் வராது. நிறைய ஏற்றி ஏற்றி இது பணக்காரங்க பதுக்கி வைக்கிறாங்க, இல்லாதப்பட்டவங்க கஷ்டப்படுறாங்க. அவங்களால ஒன்றும் முடியல. உங்க எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் தங்கம் இல்லாமலே வாழ்ந்துடுவோம்.
இல்லைன்னா அது மேலே ஆசை, இது மேலே ஆசை, நீங்கள் வாங்கலை, நீங்கள் கம்மி சம்பளம், அந்த மாதிரி எல்லாம் வரு ஒரு டிஃப்ரென்சியேஷன்லாம் வரும் இல்லைங்களா? அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம தான் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறணுங்க. நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே, யார் கையிலையும் கிடையாதுங்க எந்த விஷயமும். அதாங்க.
இருக்கும்.
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. விலை எல்லாம் ஏறி இருக்குது.
ம்
ஏழை, அதாவது ஸ்மா மிடில் மிடில் கிளாஸ்க்கும் கஷ்டம், லோயர் கிளாஸ்க்கும் கஷ்டம். அது வாங்கி கொடுக்கறதுங்கிறது அப்பர் மிடில் கிளாஸ்க்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ அவ அவளுடைய சௌரியப்படி தான் பண்ணிக்க வேண்டும்.
சார், இன்னொரு கொஸ்டின் இருக்கு. நாடாளுமன்றத்தில் நாளைக்கு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க.
ஆ
இது வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது இப்போ என்ன ரூமர்னா, அந்த டாக்ஸ் ரிலீஃப் வந்து five five to ten lakhs வரைக்கும் இன்கமுக்கு டேக்ஸ் இல்லைன்னு ஒரு ரூமர் அடிபடுறது. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. எப்படியும் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் எக்ஸம்ஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, நன்றி சார்.
பன்னெண்டு லட்சம் மட்டும் நோ டேக்ஸ்னு கொண்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க. சேலரிட் பீப்புளுக்கு அப் டு டுவெல் லேக்ஸ் அதுமாதிரி. அப்புறம் நிறைய மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸு எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இந்த சோலார் இது சோலார் இண்டஸ்ட்ரி வந்து பூம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சப்சிடி கொடுத்து இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம் இல்லையோ, ஆயில் வாங்குற இல்லையோ, அதை குறைச்சிட்டு நம்ம லோக்கல் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஃபெசிலிட்டி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க.